வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 மே மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். இந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த 2 மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த 2-3 மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகளை ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல மாதத்தின் பிற்பகுதியில் பயிற்சி ஆகிறாங்க. தவிர இது வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து வந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் முழுமையாக விலகப்படுது. ஆகையினால் இந்த அமைப்புகளான தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலைகளை கொடுத்து வரும். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நல ரீதியான சங்கடங்கள், உடல் அலைச்சல்கள், சோர்வுகள், மன ரீதியான சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் தெளிவான சிந்தனைகளை பெற்று வர ஆரம்பிப்பாங்க. இருந்தாலுமே மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் சுணக்க நிலைகள் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் சமாளித்து வருவீங்க. அதுக்கு உண்டான உத்வேகத்தையும் உறுதுணையும் உங்களால் பார்க்க முடியும். மாதத்தின் பிற்பகுதிகளில் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் சுமூகமான நிலைகளை பார்க்கப்பட்டு வருவீங்க. குறிப்பாக அவங்கவுங்களுக்கு உண்டான பர்சனல் விஷயங்களை சில நல்ல முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். வெளி இடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. மற்றவங்க வகையில் இருந்து வந்த தேவையில்லாத மன சங்கடங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக இனி குறைய ஆரம்பிக்கும். வீண் விரோதங்கள், பகைகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் இந்த மாதம் சில முக்கியமான அத்தியாவசிய தேவைகள் அப்படிங்கிறதும் பூர்த்தியாகும். அதாவது ரொம்ப நாட்களாக அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், பட் அது கிடைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறத இந்த மாதத்தில் சில சாதகமான சூழ்நிலைகளை பார்க்க முடியும். பேச்சுவார்த்தைகளில் சுமூகமான தன்மை இருக்கும். கொஞ்சம் கலகலப்பு தன்மையோடும் பேசி வருவீங்க. புதிய விஷயங்கள், காரியங்கள் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். இருந்தாலும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடினமான முயற்சிகள் என்பது இருக்கும். சில விஷயங்கள், காரியங்களை கொஞ்சம் அவசரப்படுவதையும் டென்ஷன் ஆவதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த புதிய விஷயங்கள், காரியங்களில் ஈடுபடும் போது இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். பொதுவாக இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த வீடு, நிலம், பூமி, வாகன விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இனி லோன் போட்டு ஏதாவது ஒரு விஷயங்களை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். கடைசிக்கு ஒரு வாகன விஷயங்களையாவது ஈடுபட்டு வருவீங்க. புதிதாக ஏதாவது வாங்குவீங்க அல்லது பழசை கொடுத்துட்டு புதிதாக ஏதாவது மாற்றிக்கொள்வீங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் உங்களுக்கான ஆதாயங்களும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகும். பட் அதே நேரம் வரவுகள் இருக்கிற அளவுக்கு செலவுகளும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே பொருளாதார சுமைகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். பொது விஷயங்கள், காரியங்கள் சாதகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கணும். வெளி விஷயங்கள், காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். குறிப்பாக இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தங்களை காட்டிலும் மற்றவங்களுக்காகத்தான் நிறைய விஷயங்களை செய்து கொடுக்க முன் வருவாங்க. குறிப்பாக உடன் இருப்பவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருந்து வருவாங்க. அந்த வகையில் இந்த மாதமும் உங்களுக்கு வெளி விஷயங்கள், காரியங்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும். அதாவது அது சார்ந்த விஷயங்களை தனிப்பட்ட முறையில் ஆர்வம் அதிகரிக்கும். பட் அதே நேரம் அந்த விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், சோர்வுகள் போன்ற விஷயங்களும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஆன்மீக விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் வழக்கமான சூழ்நிலைகள், கோயில் குளங்களுக்கு போய் வருது, பூஜை புனஸ்காரங்கள் செய்து வருது, இந்த மாதிரியான விஷயங்களில் எந்த ஒரு குற்றம் குறையும் இருக்காது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் சுணக்க நிலைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அது பல விஷயங்களும் கச்சிதமாக பிளான் எல்லாம் போட்டுடுவீங்க. பட் அது செய்யணும்னு நினைக்கும் போது சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். யோசித்து நிதானமாகத்தான் காரியத்தில் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எல்லா விஷயங்களும் டீல் பண்ணுவீங்க. ஸோ பொறுமையாக இருந்தாலும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் வகையில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் உங்களுக்கான அனுகூலங்களும் கண்டிப்பாக இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சாதகமான சூழ்நிலைகள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே சில மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உருவாகும். குடும்ப உறவுகளுக்குள்ளும் ஒரு சுமூகமான விஷயங்களும் நல்ல மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகள் இருக்கும். பெற்றோர்களுடைய விஷயங்கள், காரியங்களை ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்பட்டு வருவீங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. அதே போல் உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருந்து வரவும் செய்வாங்க. பட் இருந்தாலும் கூட பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள், அதே போல் வயது முதிர்ந்த பெற்றோர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. உடன்பிறப்புகள் வகையிலிருந்து வந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த உடன்பிறப்புகள் வகையில் தேவையில்லாத மனக்கசப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு வந்திருக்கும். ஸோ இந்த மாதத்துல வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் உடன்பிறப்புகள் வகையில் வீண் விவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமாகவே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சகாயங்களையும் ஆதாயங்களையும் பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக நீ இருந்து வரவும் செய்வீங்க. நீ வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே இருந்து இந்த கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அந்யோன்யத்தன்மைகள் வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க. திருமண அமைப்புகள் சாதகமாகவே இருக்குது. புத்திரபாக்கிய அமைப்புகளில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்க தான் செய்யுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் நிதானம் என்பது தேவைப்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. குழந்தைகள் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களும் முன்னேற்றங்களை பார்த்து வருவாங்க. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் அடமெண்டலாக இருக்கவும் செய்வாங்க. தவிர்க்க முடியாத சில விஷயங்களை செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். அதாவது உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, பட் அவங்களுக்காக சில விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். அவங்களுக்காக சில விஷயங்களை மெனக்கெட வேண்டியதாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த குழந்தைகள் வகையில் பிரயாணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கத்தான் செய்யும். ஸோ குழந்தைகள் வகையில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் டென்ஷனும் அலைச்சலும் உண்டு. பட் அதே நேரம் அது அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுடைய தேவைகளை அது பூர்த்தி செய்துட்டு வரும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது வந்து ஒரு கலவையான அமைப்புகள் இருக்குது. நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரித்து போய்க்கலாம். சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது இருக்குது. பட் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களில் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி வித்தைகள் ஒரு விதமான மந்தமான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். அதாவது இதற்கு முன்னாடி வரைக்கும் ஓகே, பிரச்சனை இல்லை. பட் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மாணவர்கள் கொஞ்சம் சுணக்க நிலையை பார்த்து வர செய்வாங்க. கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது கண்டிப்பாக தேவைப்படும். பட் அதே நேரம் சில சாதகமான கிரக அமைப்புகள் அவங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை கொடுத்து வரும். ஆகையினால் மாணவர்கள் விடாமுயற்சியை கைவிடாமல் இருப்பது நல்லது. அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பெரிய அளவு சங்கடங்கள் இருக்காது. பழைய உடல்நல பிரச்சனைகள் இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல்நலத்தில் முன்னேற்றங்களை பார்த்து வருவீங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு விதமான மந்தமான சூழ்நிலைகளில் தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆக ஆரம்பிப்பீங்க. சமீப காலமாக மன அலைச்சல்கள் தந்து வந்த சில விஷயங்கள் காரியங்கள் வந்து விலக ஆரம்பிப்பீங்க. சில நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது பெரிய அளவில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் எதுவும் இருக்காது. பட் வழக்கமான விஷயங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். அண்ட் மாதத்தின் பிற்பகுதியில் இது போன்ற நிலைகளிலிருந்து விடுதலை பெற்று ஒரு சுமூகமான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. தொழில் வேலை உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் நிதானம் பொறுமை என்பது தேவைப்படும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பட் அதே நேரம் அங்கேயும் கொஞ்சம் ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான் இருக்கும். அவசரம் இல்லாமல் செயல்படுவதால் ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. ஸோ ஓவராலாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பர்சனல் விஷயங்களில் நல்ல அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். சில முக்கியமான தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய நிலைகள் இருக்குது. மற்ற விஷயங்களெல்லாம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயங்களையும் உடன் பார்த்து வர செய்வீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.